ஹாய், ஹலோ, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு தொழில் சம்மந்தமான அதே வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது நம்ம சொந்த தொழில் செய்யணும்னு சொல்கிறதுக்கு எல்லாருக்குமே ஒரு ரொம்ப விருப்பமாக இருக்கும். ஏன்னா அடுத்தவங்க கிட்ட வேலை செய்கிறத விட நம்ம சொந்தமாக ஒரு தொழில் செஞ்சோன்னா நமக்கு ஒரு ஃப்ரீ. அதனால எல்லாருக்குமே வந்து ரொம்ப விருப்பமான ஒரு விஷயம் என்னென்னா சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறது தான். அதுலேயும் நம்ம சொந்தமாக தொழில் செய்து 4 10 பேருக்கு வேலை கொடுக்கறதா இருந்துச்சுன்னா இன்னும் அதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால் இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்களும் ஒரு 10 பேருக்கு வேலை கொடுக்க முடியும் ஃப்யூச்சரில். அதே போல் உங்களுக்கும் நல்லாவே சம்பாதிக்க முடியும். அது எப்படி சம்பாதிக்கிறது, எந்த மாதிரி கடை போடுறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பழைய இரும்பு வியாபாரம் செய்யக்கூடிய, அதாவது நம்ம சொல்லுவோம்ல காகிதம் கடை, ஆக்கர் கடை, இல்லைன்னா scrap கடை அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே தான். ரொம்ப சூப்பரான ஒரு தொழில். எங்கேயுமே யாருமே நமக்கு போட்டிக்கு வரமாட்டாங்க. நம்மளுடைய உழைப்பில் இது ரொம்ப முன்னேற முடியும். அருமையான ஒரு தொழில். அதுலேயும் பார்த்தீங்கன்னா லாபமெல்லாம் நம்ம நினைக்கிறத விட ரொம்ப ரொம்ப அதிகமாகவே கிடைக்கும். நல்ல ஒரு தொழில். அதனால் இந்த தொழில் எப்படி நம்ம செய்கிறது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்படியே அந்த பெல் சிம்பல் அழுத்தி கண்டினியூ பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்களெல்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக வந்து சேரும். அதாவது இந்த கடை நமக்கு தொடங்குறதுக்கு ஒரு கடை கண்டிப்பாக தேவை இருக்குது. வீட்டில் வச்செல்லாம் நம்ம தொடங்க முடியாது. ஒரு கடையாட்டு நமக்கு வேணும். ஆனால் அந்த கடைக்கு பின்னாடி நமக்கு கொஞ்சம் ஓப்பன் ஏரியா நிறைய இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கடை மட்டுமே போதும். அதுக்கு மேலே என்னென்னா கொஞ்சம் ஓப்பன் ஏரியா நிறைய இருந்தால் தான் உங்களுக்கு இந்த பொருட்கள் திங்ஸுகள் நிறைய வரும். இது ஓல்டு திங்ஸ் எடுக்கிறனால நிறைய திங்ஸ் வரும். அதனால் நீங்கள் அதெல்லாம் சேர்த்து வைக்கிறதுக்கு, அதை செப்பரேட் செப்பரேட்டாக பிரித்து பிரித்து அதை தனிமைப்படுத்துறதுக்கு இப்படி எல்லாமே உங்களுக்கு கொஞ்சம் இடம் தேவைப்படும். அதனால் உங்களுக்கு முதலீடு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கடைக்கு வாடகை கொடுக்கறதுக்கும் அது போக அந்த இடத்துக்கு வாடகை கொடுக்குறது தான் உங்களுக்கு முதலீடு வரும். அது போக என்ன, ஒரு சின்னதாக உங்களுக்கு வண்டி முதல்ல வாங்க முடிச்சுன்னா ஒரு சின்னதாக ஒரு டெம்போ வாங்கிடலாம், சின்ன டெம்போ வாங்கிடலாம். ஏன்னா ஊர் ஊராக போய் எடுக்கிறதா இருந்துச்சுன்னா அப்படி எடுக்கலாம். அது போக ஒரு தராசு வேணும். தராசு கரெக்டான குவாலிட்டியான தராசு ஒன்று நல்லா இரும்பு தராசில் வாங்கிடணும். இந்த இவ்வளோ தான் உங்களுக்கு முதலீடு. அதாவது நீங்கள் முதல்ல ஒரு டெம்போ வாங்காமல் முதலீடு போடுறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஒரு 50,000 ரூபாய் இருந்தாலே போதும். ஒரு ரொம்ப டவுனில் ஒரு கடை போடுறதா இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து கடை வாடகை அண்டு டொனேஷன் மட்டும்தான் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், டெபாசிட் அதிகமாக இருக்கும். மற்றபடி உங்களுக்கு நம்ம திங்ஸ் வாங்குறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். ஆனால் இதில் லாபம்னு பார்த்தீங்கன்னா 10 ரூபாய்க்கு நீங்கள் ஒரு பொருள் கொடுக்குறீங்கன்னா 5 ரூபாய் லாபம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். ரொம்ப அற்புதமான தொழில், நீங்கள் நல்லாவே செய்யலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா முதல்ல நம்ம கடை போட்டுருவோமா, கடை போட்டாச்சுன்னாக்கி அந்த கடையில் வந்து மேக்ஸிமம் நம்ம உட்கார்ந்து இருக்கிறதுக்கு ரொம்ப விரும்பக்கூடாது. ஏன்னா கடையிலே உட்காந்துருந்தோம்னா இந்த தொழிலை பொறுத்தளவில் முதல்ல நம்ம பிக்கப் பண்ண முடியாது. அதனால் கொஞ்சம் வெளியில் போய் எடுக்கிறது போல் இருக்கணும். அதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஏதாவது ஒர்க் ஷாப்பு, அப்புறமா இப்போ இந்த டூ வீலர் சேல்ஸ் பண்ணக்கூடிய இடம், அப்படி நிறைய இந்த அதாவது அதிகமாக இரும்பு எங்கே நமக்கு அதிகம் கிடைக்கும், அதே போல் கான்ட்ராக்டர்ஸு இவங்கள்ட்டெல்லாம் நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய இரும்புகள் கிடைக்கும். இரும்பு மட்டும் இல்லைங்க, இதில் நமக்கு எந்த ஒரு பொருள் எடுத்து விற்றாலுமே செம லாபம். யாரும் அதிகம் விரும்பி செய்ய மாட்டாங்க, ஆனால் செய்கிறவங்களுக்கு ரொம்ப அதிகமான லாபம் இருக்குது. அதாவது எந்த ஒரு பொருள், plastic, இரும்பு, ஏது ரப்பர் எதுவாக இருந்தாலுமே உங்களுக்கு அதில் காசு தான். உங்களுக்கு நீங்கள் நினைக்கிறத விட அதிகமாக காசு கிடைக்கும். நல்லா உழைச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக என்னுடைய கணிப்புப்படி எப்படி பார்த்தீங்கன்னா மாதம் ஒரு 50,000 ரூபாய் வரை சம்பாதிக்க முடியும். ஒரு வீக்லி ஒன் டைம் வந்து நீங்கள் ஒரு குட்டியான, அதாவது சின்ன டப்பா சொல்லுவோம்ல, அது நிறைய ஸ்கிராப்பு கொண்டு நம்ம நீங்கள் போட்டிங்க அப்படின்னா கன்ஃபார்மாக 10,000 ரூபாய் லாபம் கிடைக்குங்க. உண்மையிலே உண்மை இது. நான் சில பேரை பார்த்துருக்குறேன், நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு எல்லாம் ஒரு சில பேர் செய்கிறாங்க, அவங்கள்ட்டெல்லாம் விசாரிக்கும் போது அவங்க அப்படி தான் சொல்கிறாங்க. ஆனால் இதில் வந்து உழைப்பு என்னென்னா, ஒரு பொருள் நீங்கள் இரும்போ ஏதோ எடுத்துகிட்டு வரீங்கன்னா அதை செப்பரேட் செப்பரேட்டாக பிரிக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ஒரு மொத்தமாக ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபேனு உங்களுக்கு ஸ்கிராப்பில் கிடைக்குதுன்னு வச்சுடுங்க. அப்போ அந்த ஸ்பேனை நீங்கள் வந்து அப்படியே வந்து சேல்ஸ் பண்ண முடியாது. அப்படியே சேல்ஸ் நீங்களும் பண்ணீங்கன்னா உங்களுக்கு லாஸ். ஆனால் நீங்கள் எடுக்கும்போது அதை ஒரு ஆக்கர் விலை, அதாவது நம்ம scrap ரேட்டுக்கு தான் எடுத்துகிட்டு வருவோம். 50 ரூபா 100 ரூபான்னு தான் எடுத்துகிட்டு வருவோம். அதில் கம்மியாக கூட எடுக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அப்படி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதை என்ன விதமாக எல்லாம் பிரிக்கலாம். ஒன்று இரும்பாட்டை பிரித்து எடுத்துட முடியும், இரும்பு ஐட்டங்களை எல்லாம் செப்பரேட் பண்ணிடலாம். அது போக உள்ளாடி பார்த்தீங்கன்னா காப்பர் இருக்கும், காப்பரை செப்பரேட் பண்ணிடலாம். காப்பரெல்லாம் செம ரேட்டுங்க. நீங்கள் எடுத்தாச்சுன்னா ஒரு கிலோ எல்லாம் அதெல்லாம் ரேட்டெல்லாம் சொல்கிறேன் பாருங்கள், செம ரேட்டாக உங்களுக்கு நல்லாவே கிடைக்கும். அதனால் இந்த தொழிலை நீங்கள் நல்லாவே செய்யலாம். செய்கிறதுக்கு நீங்கள் தான் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணும். ரொம்ப வீக்காக இருந்து அப்படி அதே போல் எங்கேயும் டைம் பாஸ் பண்ணாமல் இருக்கணும். இதிலே உழைப்பை கொடுக்கணும். நீங்கள் இதிலே உழைப்பை கொடுத்தீங்க அப்படின்னா மாதம் கன்ஃபார்மாக குறைஞ்சது ரொம்ப கம்மியாக 30,000 ரூபாயிலேருந்து 50,000 ரூபாய் வரைக்கும் ஸ்டார்டிங்லேயே நம்ம சம்பாதிக்க முடியும். அதே போல் நீங்கள் பொருள் எடுத்து வச்சுட்டு நீங்கள் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வீக்லி ஒன் டைம் கொண்டு சேல்ஸ் பண்ணிடலாம். சேல்ஸ் பண்ணுறதுனால நீங்கள் போடக்கூடிய முதலீடு வந்து உங்களுக்கு வீக்லி வீக்லி ஒன் டைம் வந்துடும். அதனால் நீங்கள் காசு நமக்கு திரும்ப வராதுன்னு பயப்படவே தேவையில்லை. என்ன பொறுத்தவரை நான் எவ்வளவோ தொழில்கள் வந்து சம்மந்தமான வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் இந்த தொழிலை பொறுத்தளவுக்கு வரைக்கும் வெரி வெரி ரொம்ப சூப்பரான ஒரு தொழில் தான் நான் சொல்லுவேன். ஆனால் நிறைய பேர் செய்கிறதுக்கு விரும்ப மாட்டாங்க. அப்படி நீங்கள் செஞ்சீங்கன்னா ஈஸியாகவே ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வரராட்டம் ஆக முடியும். கோடீஸ்வரர் ஆகிறதில்ல, லட்சாதிபதி ஆட்டாதான் ஆயிரலாம். பாருங்கள், ஒரு scrap வந்து ஒரு கிலோ நீங்கள் ஸ்கிராப்பில் கொடுக்கும்போது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலெல்லாம் கொடுத்தீங்க அப்படின்னா 75 ரூபா கிடைக்குது. ஒரு கிலோவுக்கு 75 ரூபா கிடைக்குது. நீங்கள் வந்து எடுக்கும்போது பாதி ரேட்டில் தான் நீங்கள் எடுப்பீங்க. ஆனால் கொடுக்கும்போது உங்களுக்கு 75 ரூபா அட்லீஸ்ட் 75 விடுங்களா, 60 ரூபா கிடைக்குன்னு வைங்களா. என்ன ரேட்டு பாருங்கள், 40 ரூபாய்க்கு நீங்கள் எடுத்துகிட்டு 60 ரூபாய்க்கு விற்றா 20 ரூபா ஸ்பாட்டில் கிடைக்கும். அதே போல் வந்து சாதாரண இரும்பு, அதாவது இது வந்து ஸ்டைன்லெஸ் ஸ்டீலு, அது போக வேறு இரும்பும் இருக்குது. அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஸ்டைன்லெஸ் ஸ்டீல் தான் நமக்கு எப்போவுமே ரேட் அதிகம். அதனால இந்த இது வந்து ரொம்ப அதிகமாக போகுது. அதுக்கடுத்தது எம்எஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது மில்டு ஸ்டீல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்டீலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 35 ரூபா அந்த ரேட்டை நான் இதில் உங்களுக்கு கொடுக்குறேன். என்ன ரேட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்லி நீங்களே பார்க்கலாம். ஸ்டைன்லெஸ் ஸ்டீலு ஒவ்வொரு ஸ்டீலுக்குமே ரேட்டு செப்பரேட் செப்பரேட்டாக இருக்கும். ஏன்னா அதுக்கு குவாலிட்டி வித்தியாசம் இருக்கும். அதனால் அப்படி நமக்கு எல்லாமே plastic எல்லாம் பார்த்தீங்கன்னா plastic விற்றாலுமே காசு தான், எதை விற்றாலுமே உங்களுக்கு அதில் காசு தான். சூப்பரான ஒரு தொழில். அதே போல் உங்களுக்கு வந்து உங்களுக்கு முதல்ல முக்கியமான டீலர்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். பெரிய பெரிய டீலர்கள் இருப்பாங்களா, அவங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் நானும் உங்களுக்கு எடுத்து தர்றேன். இல்லாமல் உங்களுக்கும் தெரிஞ்சு வச்சுருந்தீங்கன்னா அது ரொம்ப நல்லது. அடுத்தது நான் மில்டு ஸ்டீல்னு சொன்னால, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ வந்து 34 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. அட்லீஸ்ட் நீங்கள் லோக்கலில் கொடுக்கும்போது 30 ரூபாய்க்கு எடுத்தாலும் நீங்கள் அவுட்டரில் எடுக்கும்போது ஒரு 20 ரூபாய்க்கு எடுப்பீங்க, இல்லைன்னா 15 ரூபாய்க்கு எடுப்பீங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் கொடுக்கும்போது உங்களுக்கு டபுள் லாபமே நம்ம சொல்ல முடியும். அந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்கும். சூப்பரான ஒரு தொழில், செஞ்சு பாருங்கள். அதுக்கப்புறம் இன்னும் நார்மல் ஸ்டீல் இருக்குது. இது மிடில் ஸ்டீல்னு சொல்லுவோம். இது வந்து எப்படி சொல்கிறதுன்னா எம்எஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது அந்த மெட்டீரியல் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அது எனக்கு தெரியும், ஆனால் உங்கள்கிட்ட எப்படி சொல்லி விளக்குறது எனக்கு தெரியலை. இந்த ஸ்டீல் வந்து அப்படி இருக்கும். இதெல்லாம் நம்ம கொஞ்சம் தண்ணியெல்லாம் பற்றக்கூடாது, குயிக்காகவே அந்த scrap ஓவராக போயிடும். அதனால் இதை தண்ணி படாமல் கொஞ்சம் பாதுகாப்பாக வச்சிடணும். இல்லாமல் அடுத்தது நம்ம சாதாரண ஸ்டீல் இருக்குல்ல, நம்ம காங்கிரீட்டுகள் அந்த வீட்டுகளுக்கு கட்டுறதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறது, அப்புறமா கத்தி அருவா இந்த மாதிரி எல்லா மெட்டீரியல்கள் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணக்கூடியது. இப்போ வந்து வெல்டிங் எல்லாம் பண்ணுறாங்கல்ல, நம்ம கூரை போடுறதுக்கெல்லாம், அதுக்கு அந்த மாதிரி ஸ்டீல் எல்லாம் பார்த்தீங்கன்னா அதுலேயும் எஸ்எஸ் இருக்குது. எஸ்எஸ் தான் ஸ்டைன்லெஸ் ஸ்டீலு. அது நார்மல் ஸ்டீல் பார்த்தீங்க அப்படின்னா அதுவும் இதே ரேட்டில் 35 ரூபா 30 ரூபா ரேட்டில் எடுக்கிறாங்க. நீங்கள் வெளியில் எடுக்கும்போது 20 ரூபா, 15 ரூபா, 18 ரூபா. ஸ்டீல் நல்ல குவாலிட்டியாக இருந்ததுன்னா நல்ல ரேட்டு கொடுத்து எடுக்கணும். ரொம்ப மோசமாக ஸ்கிராப்பாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ரேட்டு கம்மியாக கொடுத்து நீங்கள் வாங்கிடலாம். அப்படி எடுத்து நீங்கள் எல்லாமே எடுத்து சேகரித்து வைக்கணும். சேகரித்து வச்சுட்டு வீக்லி ஒன் டைம் தான் நீங்கள் கொண்டு போகணும். வீக்லி ஒன் டைம் உங்களுக்கு ஒரு டெம்போ ஃபுல்லாக ஆயிடுச்சுன்னா கொண்டு போங்க. அப்படி இல்லைன்னா ஃபஸ்ட்டில் ஒரு 15 டேஸ் ஒன் டே, அப்படி ஒரு நாள் 15 நாளைக்கு ஒரு நாளாக கொண்டு போங்க. இதுதான் ப்ரௌன் அயன், ப்ரௌன் ஸ்டீல்னு சொல்லுவோம். இந்த ஸ்டீல் தான் நார்மலான ஒரு ஸ்டீல். இதுக்கு வந்து ரேட்டு கம்மி, 32 ரூபா கொடுத்துருக்காங்க. நமக்கு 30 ரூபா வச்சு அவங்க எடுத்தாலுமே உங்களுக்கு லாபம் தான். வெளியில் நீங்கள் எடுக்கும்போது 15 ரூபாய் எடுக்கணும். இங்கே கொண்டு கொடுக்கும்போது உங்களுக்கு 30 ரூபா, 28 ரூபா அந்த ரேஞ்சில் தருவாங்க. செம லாபம். அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் வந்து இப்போ ஏதாவது ஒரு மோட்ரு வாங்குறீங்க அப்படின்னா மோட்டரில் காப்பர் உள்ளாடி இருக்கும், வெளியில் அலுமினியம் இருக்கும், சம்டைம் இரும்பு இருக்கும். இப்படி 3 மெட்டீரியல் ஒரே இடத்துல இருக்கும். அதை நீங்கள் செப்பரேட் செப்பரேட்டாக பிரிக்கணும்.
பிரிக்கிறது தான் உங்களுக்கு வேலை. அந்த வேலையை தான் நீங்கள் அதிகமாக செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கு உங்களுக்கு வேணும்னா ஒரு ஆள் கூட வேலைக்கு கூட ஆள் வச்சிடலாம். ஆள் வச்சு அவங்களே இதை மாதிரி செப்பரேட் செப்பரேட்டாக ஆக்கி வைங்க அப்படின்னு சொல்லி செய்யலாம். அந்த மாதிரி எல்லாமே பிரித்து வச்சுட்டு plastic தனியாக, இரும்பு தனியாக, கிராப்ஸ் அந்த காப்பர் தனியாக, அப்புறமா வந்து அலுமினியம் தனியாக, இப்படி எல்லாமே செப்பரேட்டாக வச்சுட்டிங்க அப்படின்னா நீங்கள் கொண்டு போய் கொடுக்கும்போது ஈஸியாக இருக்கும். கொடுத்து இப்போ ஒரு 10 கிலோ காப்பர் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு இப்போ உள்ள ரேட்டு பார்த்தீங்கன்னா 600 ரூபாய் 700 ரூபாய் விற்கிது. ஓல்டு scrap தான் நான் சொல்கிறேன். அந்த காப்பரே வந்து 700 ரூபா ரேட்டில் விற்கிது. 650 ரூபா விற்கிது காப்பர். வந்து இது பாருங்கள், இதே போல் 20 கிலோ 10 கிலோ நீங்கள் போட்டு கொடுத்தீங்க அப்படின்னா 10 கிலோவில் 6500 ரூபா வந்துடும். அப்படி ஒவ்வொன்றுமே நமக்கு ரொம்ப லாபமாகவே இருக்குது. அதுலேயும் காப்பர்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடச்சிச்சின்னா நல்ல லாபம் கிடைக்கும். எல்லாமே உங்களுக்கு காசு தான். எதை அள்ளி போட்டாலுமே உங்களுக்கு காசு தான். அதனால் தைரியமாக செய்யலாம். காப்பரெல்லாம் நீங்கள் ஒயரில் உள்ள காப்பர்லாம் பார்த்தீங்கன்னா இதை விட ரேட்டு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். இது வந்து அந்த ஏசியில் வரக்கூடிய காப்பர், மற்ற மாதிரி நீங்கள் எடுக்கக்கூடிய காப்பர்லாம் வந்து இந்த கட் பண்ணி கட் பண்ணி எடுக்கக்கூடிய காப்பர்லாம் கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. அதே இது ஒயர்லேருந்து எடுக்கக்கூடிய காப்பர் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இது 723 ரூபா கொடுத்துருக்காங்க ஒரு கிலோ. நீங்கள் வந்து உங்களுக்கு 700 ரூபா 650 ரூபாய்க்கு கிடைச்சாலுமே ஓகே தான், நல்ல லாபம் தான். அதனால் இந்த தொழிலை தைரியமாக நீங்கள் செய்யுங்க. முடிஞ்ச அளவு நல்லா நேர்மையாக செய்யுங்க. எந்த தொழில் செஞ்சாலுமே நேர்மையாக செய்யணும். நான் எல்லா வீடியோவிலும் செய்கிறது அதுதான். கரெக்டாக வெயிட்டெல்லாம் போடும்போது கரெக்டான காசை கொடுங்க. அப்படி செஞ்சால் தான் நம்ம உழைப்பு அதில் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு வெற்றியும் கரெக்டாக கிடைக்கும். அதனால் இந்த தொழிலை செஞ்சு பாருங்கள், கண்டிப்பாக நீங்கள் வெற்றி அடைவீங்க. கண்டிப்பாக இதில் தோல்வியே கிடையாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஒரு வேளை சரி பரவாயில்லையே இந்த தொழில் வேண்டாம்னு சொன்னாலுமே அந்த ஸ்பாட்லேயே அவ்வளோ ஸ்கிராப்பையும் கொண்டு விற்றுட்டு உங்களால் அந்த தொழிலை க்ளோஸ் பண்ண முடியும். நஷ்டமே உங்களுக்கு வராது. எடுக்கிறதுலேருந்து கம்மியாகவே போகாது. இப்போ 10 ரூபாய்க்கு நான் எடுத்திருக்கீங்க அப்படின்னா மறுநாள் உங்களுக்கு அதை விட ஜாஸ்தியாக தான் போகும். அதனால் இந்த தொழில் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதே போல் நல்ல தொழில் சம்பந்தமான வீடியோக்களெல்லாம் நம்ம வீடியோ சேனலில் வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு வேறு ஏதாவது தொழில் சம்மந்தமாக தெரியணும்னு சொன்னாலும் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணி கேளுங்க. உங்களுக்கு அது சம்மந்தமான வீடியோ போட்டு தர்றேன். மீண்டும் நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலான்னு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.